அர்த்தநாரீஸ்வரர் கோயிலானது நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள திருச்செங்கோட்டில் உள்ளது. சேலம், ஈரோடு, நாமக்கல் முதலிய ஊர்களிலிருந்து பேருந்தில் செல்லலாம். ஈரோட்டிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர், சேலத்திலிருந்து நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் மற்றும் நாமக்கல்லிருந்து முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது இந்த திருச்செங்கோடு. ஈரோடு, சேலம், நாமக்கல் போன்ற நகரங்களிலிருந்து இக்கோயிலுக்கு செல்ல பேருந்து வசதி உள்ளது. ரயிலில் பயணம் செய்ய விரும்புபவர்கள் ஈரோடு சந்திப்பு சென்று அங்கிருந்து பேருந்து மூலம் திருச்செங்கோட்டை அடையலாம். திருச்செங்கோட்டிலிருந்து நாமக்கல் செல்லும் சாலையில் இக்கோயிலுக்கு செல்லும் மலைப்பாதை உள்ளது. இரு சக்கர வாகனங்கள் மற்றும் நான்கு சக்கர வாகனங்களில் மலைமேல் உள்ள சன்னதிக்கு செல்லும் பக்தர்கள் மலையின் அடிவார நுழைவு வாயிலில் கட்டணம் செலுத்திவிட்டு செல்லலாம். இதில் இரு பாதைகள் உண்டு. ஒன்று நடைப்பயணமாக படிக்கட்டு வழி செல்வோருக்காக ஒரு பாதையும், வாகனம் மூலம் செல்வோருக்காக மற்றொரு பாதையும் பயன்படும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. கோயில் நிர்வாகத்தால் மலைமேல் செல்ல கட்டண பேருந்து வசதி செய்யப்பட்டுள்ளது. இப்பேருந்து திருச்செங்கோடு புதிய பேருந்து நிலையத்திலிருந்து மலைமேல் உள்ள அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு செல்லும். அடிவாரத்திலிருந்து சுமார் அறுநூத்தி ஐம்பது அடி உயரத்தில் உள்ள இம்மலை கோயிலுக்கு பக்தர்கள் நடந்து செல்லும் பாதையானது ஆயிரத்தி இருநூறு படிகளை கொண்டுள்ளது. இக்கோயிலில் வேண்டுதல் நிறைவேறியவுடன் சில பக்தர்கள் பசுமாடுகளை தானமாக கோயிலுக்கு தருவார்கள். அந்த பசுக்களை கோயில் நிர்வாகமே பராமரித்து வளர்க்கும். இந்த பசுக்கள் தரும் பாலில் இறைவனுக்கு தினமும் அபிஷேகம் செய்யப்படுகிறது. செங்கோட்டு வேலவர், அர்த்தநாரீஸ்வரர், ஆதிகேசவ பெருமாள் என மூன்று தெய்வங்களின் சன்னதிகள் கொண்டது இக்கோயில். மூலவர் அர்த்தநாரீஸ்வரர் சன்னதியானது மேற்கு நோக்கியுள்ளது. ஆனால் சன்னதிக்கு முன் வாயில் இல்லை. மாறாக ஒன்பது துவாரங்கள் கொண்ட கல்லாலான பலகணியுள்ளது. அர்த்தநாரீஸ்வரர் சன்னதியின் முன் மண்டபத்தில் ஆமை மண்டபம் ஒன்று உள்ளது. இறைவியாரின் பெயர் பாகம் பிரியாள். இங்கு இருக்கும் முருகனை செங்கோட்டு வேலவர் என அழைப்பர். இக்கோயிலின் தூண்கள், மண்டப சுவர்கள் என அனைத்து பகுதிகளும் அழகிய சிற்ப வேலைப்பாடுகளை கொண்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இம்மலை சிவந்த நிறமாக இருப்பதால் செங்கோடு என்று பெயர் பெற்றது. இந்த திருச்செங்கோட்டு மலைக்கு தெய்வ திருமலை, நாகமலை, உரசகிரி என பல பெயர்களும் உள்ளது. கேதார கௌரி மரகதலிங்கத்தை பூஜித்து இறைவனின் பாகத்தை பெற்றதாக வரலாறு சொல்லப்படுகிறது. கோவை மாவட்டம் காடாம்பாடி எனும் ஊரில் ஐநூற்று செட்டியார் எனும் இனத்தில் பிறந்த பக்தர் பாததூளி மற்றும் சுந்தரியம்மாள் தம்பதியினருக்கு மகப்பேறு வாய்க்காமல் போக அவர்கள் திருச்செங்கோடு உமையொரு பாகனை வழிபட்டு உமைபாகன் எனும் மகனை பெற்றனர். உமைபாகனுக்கு ஐந்து வயது ஆகியும் பேச்சு வரவில்லை. பேசாமல் ஊமையாக இருந்தமையால் தேரோட்டத்தில் கலந்து கொண்டு தேர்காலில் மகனை உருட்டிவிட்டனர். ஊமைபாகன் மீது தேர் ஏறி சென்ற பின்பு அவன் பேசத் தொடங்கினான். அவர்களது மரபில் பிறந்தவர்கள் ஒன்றிணைந்து திருச்செங்கோடு மலை மீது ராஜகோபுரம் அமைத்து தந்துள்ளனர். பக்தர்கள் மலையின் அடிவாரத்திலிருந்து நடைபாதை வழியாக மேலே வரும்பொழுது கோயிலை அடைந்தவுடன் இடதுபுறமாக திரும்பி செல்லும் இந்த பாதையில் சென்றால் மேலே ஒரு உச்சி பிள்ளையார் கோயில் உள்ளது. இத்திருக்கோயிலின் மூலவர் அர்த்தநாரீஸ்வரர் என்னும் பெயரில் அர்த்தநாரி என்பது பார்வதி தேவியையும் ஈஸ்வரர் என்பது சிவபெருமானையும் குறிப்பதாகும். சிவனும் சக்தியும் ஒன்று சேர்ந்த உருவம் ஆணின்றி பெண்ணில்லை, பெண்ணின்றி ஆணில்லை என்பதை உணர்த்தும் மூலவர். மூலவரில் பாதி ஆணாகவும் பாதி பெண்ணாகவும் காட்சியளிக்கின்றது என்பது சிறப்பானது. இந்த மலையின் வடிவமே ஒரு புறமாக பார்க்கும்போது ஆணைப் போலவும் மற்றொரு புறமாக பார்க்கும்போது பெண்ணைப் போலவும் காட்சியளிக்கின்றது. இங்கு அர்த்தநாரீஸ்வரர் திருவடியின் கீழ் குளிர்ந்த நீர் சுரக்கின்றது. இது தேவதீர்த்தம் எனப்படுகிறது. இத்தீர்த்தம் நாள்தோறும் வரும் பக்தர்களுக்கு வழங்கப்படுகின்றது. அமாவாசை நாட்களில் வரும் பக்தர்கள் கூட்டத்திற்கு அதிகமாக தீர்த்தம் சேகரிக்கப்பட்டு வழங்கப்படுகிறது. இங்கு உள்ள அர்த்தநாரீஸ்வரரின் சிலையானது வெள்ளை நவபாஷாணத்தால் ஆனது. மேலும் இக்கோயிலில் செங்கோட்டு வேலவர் சன்னதியும் அர்த்தநாரீஸ்வரர் சன்னதிக்கு தென்புறம் கிழக்கு நோக்கிய நாரி கணபதி சன்னதியும் தென்மேற்கு பகுதியில் வெண்ணிற லிங்கத்துடன் நாகேஸ்வரர் சன்னதியும் தென்புறத்தில் திருமகள் நிலமகள் உடனுறை ஆதிகேசவ பெருமாள் நின்ற கோலத்தில் இருக்கும் சன்னதியும் உள்ளன. இத்திருத்தலத்தின் சிறப்பு என்னவென்றால் இது ஒரு சிவத்தலமாக இருப்பினும் இது முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த தலமாகும். அர்த்தநாரீஸ்வரர் கால் பாதத்தில் மரகதலிங்கம் ஒன்று அமைந்துள்ளது. இதனை மார்கழி மாதம் முதல் கால பூஜையில் மட்டுமே பக்தர்களுக்கு காண்பிக்கப்படுகிறது. திருச்செங்கோடு மலையில் சிவனுக்கு மட்டுமல்லாமல் பெருமாளுக்கும் கோயில் உண்டு என்பதால் இம்மலையை சுற்றி வந்தால் கைலாயத்தையும் வைகுண்டத்தையும் சுற்றி வந்த பலன் கிடைக்கும் என்கின்றனர். இக்கோயிலின் நடை திறக்கும் நேரமானது காலை ஆறு மணி முதல் மதியம் இரண்டு மணி வரையும், மீண்டும் மதியம் மூன்று மணி முதல் மாலை ஏழு மணி வரையும் மட்டுமே ஆகும். சில விசேஷ நாட்களிலும் அமாவாசை தினத்தில் மட்டும் காலை ஐந்து மணி முதல் மாலை ஏழு மணி வரை நடை திறந்திருக்கும். திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரரை வணங்குவோம், அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம்.